காவலர் வீரவணக்க நாள் நமது நாட்டில் வீரமரணமடைந்த காவலர்களின் நினைவாக ஆண்டுதோறும் அக்டோபர் 21ஆம் தேதி வீரவணக்க நாள் அனுசரிக்கப்படுகிறது. 1959ஆம் ஆண்டு இதே நாளில் லடாக் பகுதியில் ஹாட் ஸ்பிரிங்ஸ் என்ற இடத்தில் சீன ராணுவத்தினர் ஒளிந்திருந்து மேற்கொண்ட திடீர் தாக்குதலில் 10 மத்திய பாதுகாப்பு காவலர்கள் உயிரிழந்தனர். கடல் மட்டத்திலிருந்து 16,000 அடி உயரத்தில் அன்று வீரமரணமடைந்த காவலர்களின் தியாகத்தை நினைவு கூறும் வகையில் வீரவணக்க நாள் கடைபிடிக்கப்படுகிறது. கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் எஸ். ஜெயக்குமார் கடலூர் ஆயுதப்படை வளாகத்தில் அமைத்துள்ள நினைவு தூணில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் கோடீஸ்வரன் ரகுபதி, துணை காவல் கண்காணிப்பாளர்கள் அப்பாண்டைராஜ், ஊர்காவல் படை வட்டார தளபதி அஹ்மத்தான், ஓய்வு பெற்ற துணை காவல் கண்காணிப்பாளர் விநாயகம், தனிப்பிரிவு உதவி ஆய்வாளர் முகமது நிஜார், தீயணைப்புத்துறை நிலைய அலுவலர் விஜயகுமார், உதவி ஆய்வாளர் நடராஜன், பெண் காவலர் பெரியநாயகி ஆகியோர்கள் மலர் வளையம் வைத்து வீரவணக்கம் செலுத்தினார்கள். பின்னர் ஆயுதப்படை காவலர்கள் வீரமரணம் அடைந்த வீரர்களுக்கு 21 குண்டுகள் 3 முறை முழங்க அஞ்சலி செலுத்தினார்கள். இதனையடுத்து போலீசார் அனைவரும் 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினார்கள்.
Telangana, Assistant Commandant Banoth Jawaharlal and four others. Tripura, Sub Inspector David Darlang and one others. Uttar Pradesh, Inspector and Company Commander Sunil Kumar and two others. Uttarakhand, Additional Platoon Commander Pushkar Chandra.